உங்களுக்கு உண்மையிலேயே மானம், ரோஷம், வெட்கம் இருக்குமானால் அந்த கயிறு எங்கப்பா? இந்த இருக்கு இந்த தூக்கு கயிறு. இந்த தூக்கு கயிறை எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி நயினார் நாகேந்திரனுடைய தளபதி என்கிற முறையில நான் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறேன். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பை மோடி அரசு நிறுத்தப் போகிறது என்கிற உண்மையை நீ நிரூபிச்சிட்டீன்னா நான் தொங்குறேன். அதே போல ஊபிக்களை சொல்றேன், ஏன்னா எங்க கட்சியில தொண்டைங்க தான் தொங்கி ஆகணும், தலைவர்கள் கூட நாங்க வருவோம் களத்துக்கு. ஊபிக்களை நான் சொல்றேன், உதயநிதி ஸ்டாலின் நிரூபிக்கிறேன்னா எங்களால ஒரு மாதம் டைம் தர்றேன், முப்பது நாள் டைம் வச்சுட்டேன், இல்ல அறுபது நாள் டைம் வச்சுட்டேன். உன்னால இந்த வேலை வாய்ப்பை நாங்க நிறுத்த முடியல, நாங்க சொன்னது பொய்ன்னு நீ சொன்னீன்னா உதயநிதி கோபாலபுரத்துல இத தொங்குவாரா? யாருக்காகவோ நீங்க பால்டாயில் குடிக்கிறீங்கல்ல, இந்த தமிழ்நாடு மக்களுக்காக செய்வீங்களா? இதை நேரடியாக நான் சொல்றேன், இந்த பால்டாயோட வந்திருக்கோம், உங்களுக்கு எது விருப்பமோ எடுத்துக்கங்க, your choice. ஏன்னா எங்களால நிரூபிக்கிறதுக்கு வேற வழி தெரியல, தமிழ்நாடு மக்களிடம் நிரூபிப்பதற்கு வேற வழி தெரியவில்லை.